அண்மை செய்தி. நியாயமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் வருண்குமார் IPS அதிகாரியாக இருக்க தகுதியற்றவர் என்று சீமான் தெரிவித்திருக்கிறார். நியாயமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் வருண்குமார் IPS அதிகாரியாக இருக்க தகுதியற்றவர் என்று சீமான் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நியாயமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் வருண்குமார் IPS அதிகாரியாக இருக்க தகுதியற்றவர் என சீமான் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் IPS அதிகாரி வருண்குமார் இடையே அண்மை காலமாக கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்தது. இது தொடர்பாக பரஸ்பரம் இருவரும் மாறி மாறி கருத்துக்கள் தெரிவித்து வந்தனர். இது தொடர்பாக வழக்கு திருச்சி நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் தனக்கு எதிரான ஆதாரம் இல்லாமல் அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி IPS அதிகாரி வருண்குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவில் தமக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததற்காக சீமான் 2,10,00,000 ரூபாய் மான நஷ்டீடாக வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரியிருந்தார். இந்த வழக்கிற்கு சீமான் தரப்பில் இந்த பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதில் மனுவில் ராமநாதபுரம் எஸ்பியாக இருந்தபோது ட்விட்டரில் தனது சொந்த கருத்துக்களை பதிவிட்டதாகவும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர் வருண்குமார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வருண்குமார் தனிப்பட்ட முறையில் அல்லது அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அவர் மீது சொல்லப்படுகிற அந்த குற்றச்சாட்டுகள் அது குறித்து அவர் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை என்பதே அவருடைய இந்த வழக்கு சான்றாக இருப்பதாகவும், மேலும் இந்த வழக்கில் வருண்குமாரின் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமக்கு எதிரான விசாரணைக்கு இந்த வழக்கு உகந்தது அல்ல என்பதால் இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் அவர் தன்னுடைய மனுவில் தெரிவித்திருக்கின்றார். இந்த வழக்கிற்கு சீமான் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த பதில் மனுவிற்கு வருண்குமார் தரப்பில் பதில் தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி தனபால் வழக்கினுடைய விசாரணை நவம்பர் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.